வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமித்ஷாவை தொடர்ந்து அன்புமணியும் ஆட்சியில் பங்கு கேட்டதால் அதிர்ச்சி. கூட்டணியில் பாமகவுக்கு இடமில்லையாம். எடப்பாடி விரக்தியில் பேட்டி. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அமித்ஷா போலவே அன்புமணியும் கூட்டணியில் அமைச்சரவை பதவி வேண்டும் என்று கேட்டதால் அதிர்ச்சியடைந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பந்தியில் உட்காரவே வைக்கவில்லை, அதுக்குள்ள இலை ஓட்டணும் சொன்னா எப்படி என்று பாமக கூட்டணியிலே இல்லை என்பது விரக்தியோடு பேட்டி ஒன்றையும் அளித்துள்ளாராம். அதாவது அதே நேரத்தில் கூட்டணி முடிவு செய்வது யார் என்பதில் பாமகவில் தந்தை மகனுக்குள் போட்டி கடுமையாக நிலவி வருகிறதா. அது மட்டுமன்றி அதிமுக கூட்டணியில் தற்போது பாஜக மற்றும் அவர்களது ஆதரவு பெற்ற சிறிய சிறிய கட்சிகள் மட்டுமே உள்ளது. இந்த நிலையில்தான் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் ஆட்சியில் பாஜக பங்கு பெறும் என்று அமித்ஷா அறிவித்தாராம். ஆனால் ஆட்சியில் பங்கு இல்லை, அதிமுக தனி பெரும்பான்மைதான் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறினாராம். அவர் கூறிய போலவே பிறகும் நான்கு முறை நான்கு முனை போட்டி கூட்டணி ஆட்சிதான் என்று அமித்ஷா அறிவித்து வருகிறாராம். அதே நேரத்தில் தான் அதிமுக கூட்டணியிலிருந்து பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகளும் தற்போது கூட்டணியில் இல்லை, தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும் என்று அறிவித்தாராம். இதில் தேமுதிக ராஜ்யசபா சீட்டில் கூட தராததால் அக்கட்சி கடும் அதிருப்தியில் அடைந்துள்ளதாம். பேச்சுவார்த்தையின் போது சொன்னபடி ராஜ்யசபா சீட் வேண்டும் என்று பிரேமலதா கூறி வருகிறாராம். அப்படி பேசவே இல்லை என்று எடப்பாடி மறுத்துவிட்டதால் இதனால் இரு தரப்பினருக்குமே மோதலும் ஏற்பட்டதாம். இப்போது கூட்டணி இல்லை, தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும் என்று பிரேமலதா திட்டவட்டமாக அறிவித்து விட்டாராம். நிலையில்தான் பாமகவுடன் கூட்டணி இல்லை, தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும் என்று ராமதாஸ் கூறினாராம். நேரத்தில் தான் அன்புமணி பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதில் உறுதியாக உள்ளார். இந்நிலையில் தான் தந்தை மகனிடையே மோதலும் ஏற்பட்டு வருகிறது. இருவரும் கட்சியை உடைத்த அளவுக்கு கொண்டு சென்றுள்ளனர். இதனால் கட்சியில் யார் பக்கம் செல்லும், இருவரும் கட்சிகள் உடைப்பார்களா அல்லது ஒன்று சேர்வார்களா, இருவரும் போட்டி போட்டால் கட்சி முடக்கப்படும் என்ற கேள்விகளும் அவர்கள் ஆதரவாளரிடையே பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதாம். மட்டுமன்றி தமிழகத்தில் மறு கூட்டணியில் பங்கு வேண்டும் என்று அமித்ஷா குரலாக அன்புமணியும் அறிவித்துள்ளாராம். ஆனால் கூட்டணி குறித்த முடிவை இந்த முறை நான் மட்டும் எடுப்பேன் என்று ராமதாஸ் கூறியுள்ளதோடு கூட்டணி குறித்து இப்போது அறிவிக்க மாட்டேன், தேர்தல் நேரத்திலே தான் நாங்கள் அறிவிப்போம் என்று மற்ற கூட்டணிகளுக்கு கதவை திறந்து வைத்துள்ளார். அதற்கு காரணம் கூட்டணியில் சீட்டின் எண்ணிக்கை அதிகப்படுத்துவதே என்று கூறப்படுகிறதாம். எடப்பாடி பழைப்பால் ராமதாஸ் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத நிலையில்தான் அன்புமணி ஆட்சியில் எனக்கு பங்கு வேண்டும் என்று கோஷம் ஒன்றை எழுப்பியுள்ளாராம். திமுக கூட்டணியை ஒரு இறுதி வடிவம் கொடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அரசியல் பார்வையாக கருத்துக்களும் தெரிவித்து வருகிறதாம். இந்த நிலையில்தான் அன்புமணி அறிவிப்பை தொடர்ந்து சிதம்பரத்தில் நேற்று எடப்பாடி பழனிசாமி நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அன்புமணி கூட்டணியில் ஆட்சி பங்கேற்போம் என கூறியுள்ளார். பாமக உங்கள் கூட்டணிக்கு வரும் என கூறியிருந்தீர்களே என்று நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு அதற்கு எடப்பாடியாரோ பாமக கூட்டணி வந்தால் வரலாம் என்றுதான் நேற்று கூறினேன், ஆனால் கூட்டணி இல்லை, பாமக வந்தால் பார்த்து கொள்ளலாம், எங்க இன்னும் பத்னியிலே உட்கார வைக்கல, இலை ஓட்டணும்னு சொன்னா என்னங்க பண்றது? பாமகவில் இருப்பது உட்கட்சி பிரச்சனை விவகாரம். அவர்களது பிரச்சனையை நாங்கள் எப்போதும் தலையிட மாட்டோம் என்று கூறியுள்ளார். கூட்டணி அமைச்சரவை என்று அமித்ஷாவும் அன்புமணியும் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதால் எடப்பாடி பழனிசாமியோ கடும் ஆத்திரமடைந்துள்ளார். இதனால் கேள்வியை முடிப்பதற்கு முன்னதாகவே கோபத்தில் பதிலளிக்க தொடங்கிவிட்டாராம். இவ்வாறு கூட்டணியில் தலைவர்களுக்கிடையே ஏற்பட்டுள்ள கருத்து மோதல்தான் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.